நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மலைப்பகுதியில் மர்மமான முறையில் உயிரிழக்கும் காட்டெருமைகள். கடந்த பத்து நாட்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் உயிரிழப்பு. காட்டெருமைகள் நடமாட்டத்தை முறையாக கண்காணித்து உயிரிழப்பை தடுக்க வனத்துறையினர் முன்வர வேண்டும் என விலங்கின ஆர்வலர்கள் வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில வருடங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர் பகுதிகளில் உலா வருவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த பத்து நாட்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் மர்மமான முறையில் உயிரிழந்து இருப்பதாக வனத்துறை சார்பில் தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் இன்று வில்பட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான மலைச்சாலையில் சுமார் ஐந்து வயது மதிப்புடைய காட்டெருமை ஒன்று உயிரிழந்து சாலையின் ஓரத்தில் கிடந்தது. இது குறித்து இப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் அளிக்கவே தகவல் அறிந்த வனத்துறையினர் உயிரிழந்த காட்டெருமையை மீட்டு கால்நடை மருத்துவர் மூலம் உடற்கூறு ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக காட்டெருமைகள் கூட்டம் கடந்த சில தினங்களாக குப்பைகளில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை உட்கொண்டு உயிரிழக்கிறதா அல்லது தனியார் தோட்டங்களில் அமைக்கும் மின்வேலியில் சிக்கி உயிரிழக்கிறதா என்ற பல்வேறு கோணத்தில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு காட்டெருமைகள் நடமாட்டத்தை முறையாக கண்காணித்து அவைகள் உயிரிழப்பதை தடுக்க முன்வர வேண்டும் என விலங்கின ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் குல் சுரேஷ்.